நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிக்கணும், இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவள் பெயர் அன்பு செல்வி, வயது இருபத்தி ஏழு. திருச்செந்தூர் மாவட்டத்திலிருந்து குடும்ப வறுமை காரணமாக சென்னை மாநகரம் நோக்கி பயணமாக சென்ற சாதாரண குடும்ப பெண் அவள். தந்தை பெயர் ராமலிங்கம். தாய் தன் இற இளம் வயதிலே தவறிவிட்டாள். குடும்ப வறுமை காரணமாகத்தான் படித்திருந்த பத்தாம் வகுப்பு வரை போதும் என்று பள்ளி படிப்பை அத்தோடு முடிக்க ஒருமனதாக முடிவெடுத்தாள் அந்த பெண். பதினேழு வயதில் புத்தகத்தை கையில் ஏந்தியவாறு பாடசாலை சென்று படிக்க துடிக்கும் வயதில் பிழைப்புக்காக பிறந்த ஊரை விட்டு வேலை தேடி ஓட வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டாள் அந்த பெண். ஆரம்பத்தில் கண்ணியம் தவறாக கிராமத்து குலவிளக்காக திகழ எண்ணிய ஒவ்வொரு கம்பெனியாக ஏதாவது வேலை கிடைக்குமா என ஏறி இறங்கும் ஆரம்பித்தாள் அந்த பெண். அவள் செல்லும் இடமெல்லாம் பணக்கார முதலிகள் முதலாளி என சிம்மாசனம் பெற்று அமர்ந்திருந்தனர். தன் குடும்பம் பற்றிய கவலை அனைத்தும் இதயத்தில் தோன்றி கண்களில் கண்ணீராக வழிகின்றன. இப்படியே இரண்டு மாத காலமாக வேகமாக உருண்டோடின. அன்று வழக்கம் போல் அதிகாலை எழுந்து தன் நாளின் தொடர்ச்சியான வேலைகளை தொடங்க ஆரம்பித்தாள் அந்த பெண். ஆதவன் எழும்பும் முன்பே தன் பால்மேனியை குளிர்ந்த நீரால் சுத்தம் செய்து வழக்கம்போல் முருகன் படத்திற்கு விளக்கு ஏற்றியவாறே கண்மூடி வணங்க ஆரம்பித்தாள். பாவம், அன்றுதான் அவள் வாழ்வை மாற்றப் போகும் நாள் என்று அந்த பாவிக்கு தெரியாமல் போய்விட்டது. பசியின் உச்சத்தில் இருந்தவள் அமர்ந்து உண்ணக்கூட நேரம் இல்லாமல் நின்றவாறே காலை உணவை முடித்துவிட்டு தன் வீட்டின் கதவை பூட்டிவிட்டு அங்கிருந்து நகர ஆரம்பித்தாள் அந்த பெண். நடக்கும் வழி எங்கு தன் குடும்பத்தின் சூழலை மெல்ல அசை போட்டுவிட்டு எப்படியாவது இன்று செல்லும் நேர்முகத் தேர்வில் நான் தேர்வாகிவிட வேண்டும், தனக்கு வேலை கிடைத்துவிட வேண்டும் என்று முருகனின் விண்ணப்பத்தை போட்டாள். இத்தனை எண்ணங்கள் மனதில் தோன்றி மறையவே ஒரு வழியாக நேர்முகத் தேர்வு நடைபெறும் கம்பெனிக்கு வந்து சேர்ந்தாள் அந்த பெண். அது ஒரு பிரபல இருசக்கர வாகன கம்பெனி. பெரும்பாலும் ஆண்களே பணிபுரியும் இடம். அது இரண்டு ஆண்கள் நேர்முகத் தேர்வில் கலந்து கொண்டு முகத்தை மந்தமாக வைத்துக்கொண்டு வெளியே சென்றனர். அவர்கள் முகப்பாவனையிலேயே தெரிந்து கொண்டாள் அவர்களுக்கு வேலை கிடைக்கவில்லை என்று. அடுத்த ஒரு சில நொடிகளில் அவள் செவிகளில் ஒரு சத்தம் கேட்டது, அன்பு செல்வி என்று. அடுத்து நீங்கள் செல்லலாம் என்று அப்போது கூட அவளுக்கு தெரியவில்லை. அவளது வாழ்க்கையை மாற்றப்போகும் அழைப்பு தான் அதுதான் என்று. சற்று தயங்கியவாறே அந்த அறை கதவை திறந்து எக்ஸ்கியூஸ் மீ சார் என்று கூறினாள் அந்த பெண். முதலாளி இருக்கையில் அமர்ந்திருந்த ஒரு இருபத்தஞ்சு வயது நிறைந்த ஒரு இளைஞன் அவளை உள்ளே வரச் சொல்ல அவளும் அறையினுள் நுழைந்தாள். ஏதேதோ வினாக்கள் வரிசையாக தொடுத்தான். அனைத்து வினாக்களுக்கும் பதில்கள் சரியாக சொல்லவே அவளுக்கு தனக்கு இந்த வேலை கிடைக்கும் என்ற நம்பிக்கை வந்தது. ஆனால் அவள் மீது இவன் மோக பார்வை வீசுவது இவளுக்கு தெரியவில்லை. அனைத்து வினாக்களையும் கேட்டு முடிந்தவனாய் இறுதியில் ஒரு கட்டளையும் அவளிடம் வைத்தான். தனது முகவரி நிரம்பிய அட்டை ஒன்றை அவளுடன் நீட்டியவன், உனக்கு கம்பெனியில் வேலை வேண்டுமென்றால் மறுக்காமல் இந்த முகவரிக்கு என்னுடன் தனிமையில் வர வேண்டும் என கட்டாயப்படுத்தினான் அவன். இதுவரையிலும் அவளது வாழ்வில் கேட்காத வார்த்தைகளாக இருந்தது. அது அவளுக்கு கண்ணீரை முகம் முழுவதும் வடித்தவளாய் தன் அறை வந்து சேர்ந்தாள். இரண்டு நாட்கள் படுக்கையை விட்டு எழும்பவில்லை.
பெரிதாக வீட்டில் எந்த வேலையும் செய்யவில்லை. திடீரென அவளது கைபேசி ஒலிக்கும் சத்தம் அவள் செவிலியில் கேட்டது. அதில் அவளது தந்தையின் எண்ணிலிருந்து வந்த அழைப்பு அது. அந்த கைபேசி எடுக்க மறுபுறத்தில் அவளது தந்தையின் குரல் கேட்டது. அவரது குரலில் ஏதோ ஒரு சிறிய தடுமாற்றம் தெரிந்தது. அன்பு செல்வி சற்று பயந்தவாறே பேசிய தொடங்கினார். இருவரும் ஒருவருக்கொருவர் நலம் விசாரித்துக் கொண்டனர். சிறிது நேர உரையாடலுக்கு பிறகு அவளது தந்தை தனக்கோ சிறிது உடல்நிலை சரியில்லை எனவும் மருந்து செலவிற்காக சிறிது பணம் அனுப்பி வைக்குமாறு சற்று தயங்கி வரை கேட்கிறார் தந்தை. அவளும் தன்னிடம் இல்லை என்று மறுக்க முடியாதவளாய் தனக்கு ஒரு தொழில்நுட்ப கம்பெனியில் வேலை கிடைத்திருப்பதாகவும் ஓரிரு தினத்தில் பணம் அனுப்பி வைப்பதாகவும் தன் தந்தைக்கு வாக்குறுதி போனை கட் செய்தாள் அந்த பெண். பல மணி நேரம் போராட்டம், ஏது செய்வது என்று அறியாதவளாய் இருக்க அப்போது அவள் கண்ணில் தென்பட்டதுதான் நேர்காணல் சென்றபோது அந்த கம்பெனியின் முதலால் கொடுக்கப்பட்ட விசிட்டிங் கார்டு. அந்த கையில் எடுத்து அதை அச்சடிக்கப்பட்டிருந்த செல்போன் எண்ணை தன் கைபேசியில் அடித்து கொண்டாள். இருப்பினும் ஒருவித பயம் அவள் வந்தது. சற்று பயந்தவளாய் தயங்கி நிற்க அவளது கண்களில் முன் வந்து நின்றது அவளது குடும்பத்தின் நிலை. தன் மனதிற்குள் ஆயிரம் பயங்கள் வந்து சென்றன. தன் மனதை கொன்று புதைத்தவளாய் அந்த எண்ணிற்கு அழைப்பு கொடுத்தாள். சில நிமிடம் தாமதத்திற்கு பின்னால் மறுபுறத்தில் ஒரு ஆணின் குரல் இவள் செவிகளில் விழுந்தது. சற்றே தயங்கவளாய் பேச ஆரம்பித்தாள் அந்த பெண். தான் அவர் கூறிய விஷயத்திற்கு ஒப்புக்கொள்வதாகவும் அவனிடம் கூறினாள். அவனும் ஒரு முகவரியை கொடுத்து மாலை ஏழு மணி அளவில் ஒரு அந்த முகவரிக்கு வருமாறு அழைப்பு விடுத்தான். அவளும் சற்று தயக்கத்தோடு சரி என்றவாறே அழைப்பை துண்டித்தாள். அழைப்பை துண்டித்தவள் கண்களில் காற்றாய் கொட்டியது கண்ணீர் துளிகள். மூன்று மணி நேரம் முழுமையாக அழுது தீர்த்தவளாய் மாலை அவளது குடும்பத்திற்காக செய்யப்போகின்ற காரியத்திற்கு தயாராக ஆரம்பித்தாள் அந்த பெண். கண்களில் கண்ணீர் மட்டும் நிற்காமல் வந்து கொண்டே இருந்தது. ஏழையாக பிறந்ததற்கு இதுதான் தண்டனையோ என்று அந்த ஆண்டவனிடம் புலம்ப ஆரம்பித்தாள் அந்த பெண். அவள் செய்யப்போகும் செயலை நினைத்து அழுது தீர்த்தாள். ஒரு வழியாக மணி ஆறு அடித்தது. இதுதான் அவளது வாழ்க்கை சீரழிக்கப் போகும் அடையாளம் என்பதை அக்கணம் உணர்ந்தாள் அந்த பெண். சிங்காரமாய் தன் அலங்கரித்து மல்லிகை அந்த அழகு மாதுவின் தலையில் மகுடம் பெற்று வைத்தாள். வீதியில் ஒரு மூன்று சக்கர வாகனத்தில் ஏறியவள் ஒரு வழியாக அவன் கொடுத்த முகவரியை வந்தடைந்தாள் அந்த பெண். அவள் மனதில்தான் இதுவரை காணாத அளவிற்கு பயம் அவளை அதிகமாக வாட்டி வதைத்தது. தயங்கி தயங்கி சென்று அந்த வீட்டு வாசலில் அமைந்திருந்த அந்த அழைப்பு மணியை பொத்தானை அழுத்தினாள். அந்த வீட்டில் கதவை ஒரு ஆண்மகன் திறந்து கண்டான். அவள் வேறு யாரும் இல்லை, தன்னை வேலைக்காக தனிமைக்கு அழைத்த அரக்கன்தான் அவன் என்பதை கண்டுகொண்டாள் அந்த பெண். அவன் இவளுக்காக காத்திருந்தவனாய் அவனது படுக்கை அறைக்கு அவளை அழைத்துச் செல்கிறான். மோகத்தில் பெண்ணின் மேனி பூ போன்றது என்பதை எல்லாம் மறந்தவனாய் அவனது ஒட்டுமொத்த உணர்ச்சியும் அவள் மீது காட்டினான். அவளும் ஒரு சாதாரண உயிர் என்பதை மறந்துவிட்டான் அந்த காமக்கொடூரன். காமத்தில் அவன் படுத்திய பாட்டில் உச்சி முதல் பாதவரை மட்டுமல்லாது அவளது புனிதமான அந்தரங்க உறுப்பிலும் ரத்தம் வழிந்தன. மோகன் தலைக்கேறியவனாய் அவளின் பூமேனியை நகங்களால் கீற ஆரம்பித்தான் அவன்.
குங்குமப்பூ பாதமும் கலந்த தன் மகளுக்கு நித்தமும் கொடுத்து அவளது தந்தையின் முகம் அவளது கண்முன்னே வந்து சென்றது. ஒரு மணி நேரம் உடலாலும் மட்டுமல்லாமல் மனதாலும் அவளை கொன்று புதைத்து விட்டான் அந்த காமக்கொடூரன். வீட்டின் வறுமை, அது விட்டால் வேறு வழியும் தெரியவில்லை அவளுக்கு. அவனது ஒட்டுமொத்த உணர்ச்சியும் அவள் மூலம் தீர்த்தவன் அவளை ஒரு பெண் என மறந்துவிட்டான் போல. எல்லாம் முடிந்தவனாய் இறுதியில் கட்டுக்கட்டாக பணத்தை அவளிடம் தூக்கி எறிந்தவன். ஊரில் கம்பீரமாக வாழ்ந்த தந்தைக்காக தான் இந்த அளவிற்கு சென்றதை எண்ணி எண்ணி கண்ணீர் வடித்தவளை பணத்தை கையில் எடுத்தாள் அந்த பெண். அந்த பணத்தை தன் தந்தைக்காக வங்கி மூலமாக ஊருக்கு அனுப்பி வைத்தாள். சற்று சந்தோஷத்தில்தான் தன் மகளை எண்ணி பார்த்தவர் அந்த தந்தை. பாவம், அவருக்கு தெரியவில்லை இங்கு அவள் படும் வேதனை என்னவென்று. அன்றிருந்து சமூகத்தில் விபச்சாரி என்று பட்டம் கொடுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டாள் அந்த பெண். சற்று விருப்பமல்லாமல் அதை அன்றிலிருந்து செய்யத் தொடங்கினாள் அந்த பெண். என்ன செய்வது? வறுமையின் உச்சம், குடும்ப சூழல் என பல பிரச்சனைகள் அவர்களின் வாழ்க்கையை வதைத்து விடுகிறது. இங்கு யாரும் விபச்சாரியாக ஆசைப்படவில்லை. குடும்ப சூழல் காரணமாக தள்ளப்படுகின்றனர். அவர்களும் உயிர்தான், அவர்களுக்கும் மதிப்பளிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.